கர்மாவை கையாள ஆசனங்கள் உதவுமா? இதுதான் தலைப்பு. யோகத்தின் உடல் ரீதியான பரிமாணம் ஹடயோகா என்று அழைக்கப்படுகிறது. கர்மாவை கையாள்வதற்கு இந்த ஹடயோகா எந்த விதத்தில் உடலை தயார் செய்கிறது? இதன் அடிப்படை மிகவும் எளிமையானது. இந்த உடலை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் பண்படுத்தி வளர்த்தால் உண்மையில் மேலும் அதிகமான கர்ம பொருளை உடலால் எடுத்துக்கொள்ள முடியும். இப்படித்தான் உங்களின் சேகரிக்கப்பட்ட கர்மா, அதாவது சஞ்சிதம், தன்னை ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மாவாக, அதாவது பிராரப்தம், மாற்றிக்கொள்கிறது. உங்களால் கர்ம பொருளை எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் என்ற கணிப்பை உங்களுக்குள்ளேயே இருக்கும் உள்ளார்ந்த புத்திசாலித்தனம் தீர்மானிக்கிறது. உங்களின் உடல் ரீதியான சக்தி ரீதியான திறன்களை சார்ந்து, அதோடு மிஞ்சியிருக்கும் கர்மாவின் அளவையும் சார்ந்து இந்த பிறவியில் நீங்கள் கையாள வேண்டிய கர்மாவின் அளவை இந்த புத்திசாலித்தனம் தீர்மானிக்கிறது. மனித வாழ்க்கையில் சில சுழற்சிகள் தொடர்ந்து வழக்கமாக அரங்கேறுகின்றன. தோராயமாக 12 வருடங்களுக்கு ஒருமுறை ஏற்படும் மாற்றம் மேலும் கர்ம பொருளை எடுத்துக்கொள்ளும்படி திறனை உங்களுக்கு அளிக்கிறது. ஒரு குழந்தைக்கு முதல் 12 ஆண்டுகால சுழற்சி தோராயமாக 54 முதல் 108 மாதங்களுக்குள் இருக்கும்போது ஆரம்பமாகிறது. அதாவது 4லிருந்து 9 வயதுக்குள். உயிர்த்தன்மையை உணரக்கூடிய மனிதர்களுக்கு 12 வருட சுழற்சியின் நிறைவையொட்டி நிகழும் இந்த சூட்சமமான மாறுதல்கள் புரிகின்றன. உள்வாங்கும் தன்மையும் ஏதோ ஒன்றின் தாக்கத்திற்கு உள்ளாகும் திறந்த நிலையும் இந்த சமயங்களில் அதிகமாக இருக்கின்றன. சாத்தியங்களும் அதிகமாக இருக்கின்றன. ஒருவரின் வாழ்க்கை பயணிக்கும் திசை மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காலகட்டம் இது. உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனம் எனும் சூரிய கதிர்த்திருப்ப தருணங்களின் போதும் சில மாறுதல்கள் ஏற்படுகின்றன. பாரம்பரியமாகவே யோகிகள் இந்த மாறுதல்களை பயன்படுத்தி தங்கள் கரையக்கூடிய கர்மாவின் அளவை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சந்திரனின் சுழற்சி ஒவ்வொன்றும் கூட ஒரு மாறுதலை குறிக்கிறது. தீவிரமான யோக சாதனைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் அதிகப்படியான கர்மாவை எடுத்துக்கொள்ள பெரும்பாலான நேரம் அமாவாசை தினத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். isha பழங்கதை ஒன்று இந்த விஷயத்தை அழகாக காட்டுகிறது.
அந்த காலத்தில் எஜமானர் ஒருவர் பிரயாணத்தில் போகும்போது கூடவே வேலைக்காரர்களும் போவார்கள். பயண சாமான்கள் எல்லாவற்றையும் தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டு சுமப்பார்கள். அவர்களில் ஒருவரான ஈசாப் குறிப்பிடும்படியான பலசாலி இல்லை என்றாலும் எப்போதும் அவர் இருப்பதிலேயே கனமான சாமான்களைத்தான் தேர்ந்தெடுத்து சுமப்பார். மற்றவர்கள் எல்லோரும் கனம் குறைவான பொருட்களை தேர்ந்தெடுப்பார்கள். பல பல நாட்கள் பயணிக்க வேண்டிய பிரயாணம் அல்லவா? ஆனால் எப்போதும் இவர் கனமான பாரத்தை எடுத்துக்கொள்வார். ஒரு நாள் இவரின் சக ஊழியர்கள் இவரை பார்த்து, எதற்காக நீ இப்படி செய்கிறாய்? நீயோ சின்ன ஆள்தான், இருப்பதிலேயே கனமான பொருளை சுமக்க தேர்ந்தெடுப்பதன் காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் உணவு மூட்டைகளை எடுத்துக்கொள்கிறேன், அதுதான் எல்லாவற்றிலும் கனமானது. ஆனால் உணவு மூட்டையை பொறுத்தவரை ஒவ்வொரு வேளையும் சாப்பாடு முடிந்த பிறகு கனம் குறைந்து கொண்டே வருமே. கடைசி 2 நாட்களில் நான் வெறும் கையோடு அல்லவா நடந்து வருகிறேன் என்றார். உடலை தயார்படுத்திக் கொள்வதும் இப்படித்தான். அதிகப்படியான கர்ம பொருளை எடுத்துக்கொள்ள யோகாவின் மூலம் உடலை தயார்படுத்துகிறீர்கள். இப்போது நீங்கள் நலத்தோடும் திறமையோடும் இருக்கும் போதே அதிக கர்ம பொருளை எடுத்துக்கொண்டால் பின்னாளில் நீங்கள் கைகளை வீசிக்கொண்டு நடக்க முடியும். சுமப்பதற்கு ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கை மிக அழகாக ஆகிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஈஷா யோக மையத்தில் தினசரி பணிகள் அவ்வளவு தீவிரமாக இருக்க காரணம் இதுதான். உடலளவிலான செயல் இங்கே மிக தீவிரமாக இருக்கிறது. அதன் மூலம் ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மா கூடிய விரைவில் எரிக்கப்பட்டு போகும். நமக்கு தெரிந்தது போல ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு விதமான கர்ம ஒதுக்கீட்டுடன் பிறக்கிறார். சில சமயம் இந்த வித்தியாசங்கள் தாயின் கருவில் இருக்கும் போதே தெரிய வருகின்றன. அவர்கள் வளரும்போது ஒவ்வொரு குழந்தையும் வெவ்வேறு விதமாக இருக்கிறார்கள். இதை அடிப்படையாக கொண்டு அந்த குழந்தையின் உள்ளார்ந்த புத்திசாலித்தனம் ஒவ்வொரு விதமான செயலுக்கும் எவ்வளவு சக்தியை பங்கிட்டு ஒதுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது. உடலளவிலான செயல், மனதளவிலான செயல், உணர்வு ரீதியான செயல், தியான நிலைக்கான செயல் ஆகிய செயல்களுக்கு எவ்வளவு சக்தி என்று பிரிக்கப்படுகிறது. ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். யாரோ ஒருவர் 40% உடல் செயலுக்கும், 40% உணர்வு ரீதியான செயலுக்கும், 10% புத்தியின் செயலுக்கும், 10% தியான நிலைக்கான செயலுக்கும் தேர்ந்தெடுத்துள்ளார் என்று வைத்துக்கொள்வோம். இதன் விளைவு என்னவாக இருக்கும்? அவர் அளவுக்கு மீறிய பரபரப்பு கொண்ட ஒரு குளறுபடியாகத்தான் இருப்பார். இப்படிப்பட்ட ஒருவர் நம் யோக மையத்திற்கு வந்தால் சில மாதங்களுக்கு அவரை தீவிர உடல் செயலில் ஈடுபட வைப்பேன். அவர்களின் பிராரப்தத்தில், அதாவது ஒதுக்கப்பட்ட கர்மா, உடல் அளவிலான செயலுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கும் சக்தியை எரிப்பதுதான் இதன் நோக்கம். இந்த சக்தி எரிந்து முடிந்த பிறகுதான் அவரால் சும்மா அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்ய முடியும். முதலில் ஏதாவது தீவிர செயலில் ஈடுபட்டால் தவிர பெரும்பாலானவர்களால் அசைவில்லாமல் சும்மா உட்கார முடியாது. இதன் பிறகு வாழ்க்கை இன்னும் எளிமையாக மாறுகிறது. எப்படி இருந்தாலும் வாழ்வது எனும் செயல்முறையே கர்மாவை எரிக்கத்தான் போகிறது. சும்மா சுவாசிப்பதும் உயிர் வாழ்வதுமே கர்மாவை பெரிதளவும் அழித்து விடுகிறது. அதனால் இந்த ஆரம்பகால தீவிர செயல் செய்யும் கட்டத்திற்கு பிறகு வாழ்க்கை இன்னும் எளிதாக மாறுகிறது. என்ன, அவர்கள் புதிய சுமைகளை சேர்த்து கொள்ளாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். சுருக்கமாக சொன்னால், ஆரம்பத்தில் நீங்கள் இருப்பதிலேயே கனமான பொருளை எடுத்துக்கொள்கிறீர்கள். அந்த உணவு மூட்டையைப் போலவே இதுவும் கரைந்து போகும் என்று உங்களுக்கு தெரியுமே. ஆனால் போகும் வழியில் குப்பையை சேர்த்து கொள்ளாமல் இருப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டதை எரித்து முடித்துவிட்டு பிறகு சுமையில்லாமல் நடப்பதன் சந்தோஷத்தை மகிழ்ந்து அனுபவிப்பதுதான் நம் நோக்கம். தலைப்பு: உராய்வுகளை நீக்கும் வழிகள். மனிதர்கள் தங்களின் வாழ்க்கை முழுவதும் மனதளவில் சில பொதுவான உராய்வுகளை அனுபவிக்கிறார்கள். இந்த உராய்வுகளை அவர்கள் மன அழுத்தம் என்று அழைக்கிறார்கள். மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை இயந்திரத்திற்கு தேவையான அளவு கிரீஸ், அதாவது மசகு போடாமல் அதை ஓட்ட பார்க்கும்போது இந்த உராய்வு, இந்த அழுத்தம் ஏற்படுகிறது. அதே சமயம் சில அடிப்படையான யோக பயிற்சிகள் ஒவ்வொருவரின் வாழ்விற்கும் தேவையான உராய்வற்ற தன்மையை வழங்கிட முடியும். ஒருவரின் கர்ம பொருள் அவரின் உடலில் சரியாக பொருந்தவில்லை என்றால் உராய்வுகள் மேலும் நுட்பமான நிலையில் ஏற்படும். குறிப்பிட்ட விதமான கர்ம பொருள் அதற்கேற்ற சரியான கருவறையை அடைய முடியாமல் இருப்பது இதற்கு ஓர் உதாரணம். சில சமயங்களில் சக்தி உடல் அந்த பொருள் உடலுடன் சரியாக பொருந்தாமல் போகும்படியும் ஆகலாம். ஏனென்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்களை அமெரிக்காவின் மேற்கு கரையை விட கிழக்கு கரையில் அதிகமாக பார்க்கிறேன். அதை போலவே தென்னிந்தியாவை விட வடக்கு பாகத்தில் அதிகமாக பார்க்கிறேன். ஒருவேளை இதற்கான காரணம் அந்த நிலத்தின் தன்மையாக இருக்கலாம், அந்த பூமி கொண்டிருக்கும் ஞாபகங்களின் தன்மையாக இருக்கலாம், அங்கிருக்கும் பொதுவான சூழலாக இருக்கலாம், அல்லது பல்வேறு வரலாற்று காரணங்களாகவும் இருக்கலாம்.
ஹடயோகா பயிற்சி உங்கள் பொருள் உடலையும் உங்கள் அமைப்பு முழுவதையும் கர்ம கட்டமைப்பையும் சேர்த்து பிசைந்து பக்குவப்படுத்த உதவுகிறது. இது உராய்வுகளை நீக்கி வலுவழுப்பை தருகிறது. நீடித்த ஹடயோகா பயிற்சிக்கு பின் நீங்கள் சும்மா வெறுமனே உட்கார்ந்தால் உங்களுக்குள் எந்த அசௌகரியமும் அழுத்தமும் இல்லாமல் இருப்பதை உணர்வீர்கள். இப்போது நீங்கள் விரும்பினால் அசைவில்லாமல் அப்படியே உட்கார முடியும். அதே சமயம் வெளி உலகத்தை கையாள்வதும் மிகுந்த திறனோடு மிக எளிதாக நிகழ முடியும். சில சமயம் படிப்பு, தொழில்நுட்பம், சமூக சூழலில் நிகழும் மாற்றங்கள் அல்லது குறிப்பிட்ட திறன்களை சம்பாதித்தது ஆகிய காரணங்களால் சிலரின் தற்போதைய கர்ம சூழ்நிலை அதை அனுமதிக்காத போதும் அவர்கள் நலமாக வாழும் நிலையை அடைய முடிகிறது. அவர்களின் கர்ம வரைபடத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கைகளை அவர் வாழ்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால், அவர்களின் கர்மா அனுமதிப்பதை விட பல மடங்கு சிறப்பான வாழ்க்கை சூழல்களில் அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமயங்களில் ஒருவர் தன்னை மேலும் மேம்படுத்திக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும். இல்லாவிட்டால் உங்கள் நலன்களையே நீங்கள் துன்பமாக அனுபவிக்கும்படி ஆகிவிடும். உலகத்தில் இன்று இது வழக்கமான அவலம்தான். பெரும்பாலான மனிதர்களின் பிரச்சனை அவர்களின் வாழ்க்கை நரகமாக இருப்பதால் கிடையாது. அவர்களின் வாழ்க்கை சொர்க்கமாக இருப்பதே பிரச்சனையாக இருக்கிறது. இவையெல்லாம் பாக்கியத்தால் ஏற்படும் பாதிப்புகள் தான். மனிதர்களின் கட்டமைப்பு குழம்பி போகிறது. ஏனென்றால் அவர்களுக்குள் பதிந்திருக்கும் தகவல்கள் ஒரு விதமாக சொல்கின்றன, அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளோ வேறொன்றை சொல்கின்றன. இந்த அவலத்தை கையாள வழிகள் உண்டு. நன்றி உணர்வில் வாழ கற்றுக்கொள்வது மிக மிக முக்கியமானது. அது சரியான மனப்பான்மையை உருவாக்குகிறது. இது ஒருவரின் சாஃப்ட்வேரை மேம்படுத்தி கொள்ளவும் இன்றியமையாதது. தினமும் ஹடயோகாவும் கிரியாவும் செய்வது கர்ம சுமைகளை நீக்கவும், ஒருவர் தனது கட்டமைப்பை மேம்படுத்தி கொள்ளவும், தன் சாஃப்ட்வேரை சீரமைத்து கொள்ளவும் பெருமளவு உதவ முடியும். இந்த யோக சாதனைகள் அனைத்தும் வெளி சூழ்நிலைகளால் பாதிப்படையாத ஒரு உள் சூழ்நிலையை பராமரிக்க உதவுகின்றன. நீங்கள் மாளிகையில் இருக்கிறீர்களா அல்லது குடிசையில் இருக்கிறீர்களா என்பது ஒரு பொருட்டாக இல்லை. இரண்டிலும் நீங்கள் அதே மனிதராகத்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, அதே விஷயத்தை தான் செய்கிறீர்கள். இந்த சமநிலையை நீங்கள் பராமரிக்கும் போது உங்களை சுற்றியிருக்கும் சூழ்நிலைகள் தொடர்ந்து சிறப்பாகிக் கொண்டே போவதை பார்ப்பீர்கள். ஆனால் கர்மாவை மேம்படுத்தவில்லை என்றால் பழைய கட்டாயங்கள் உங்களை ஆட்கொள்ளும். குறிப்பிட்ட விதமான சூழ்நிலைகளுக்குள் சூழல்களுக்குள் உங்களை தள்ளும். உங்களின் புதிய நிஜத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இணங்கி இருக்க அனுமதிக்காது.
தலைப்பு சாதனா. நாம் ஏற்கனவே பார்த்தது போல கர்மா மூன்று அடிப்படையான நிலைகளில் உருவாகிறது. மனதளவிலான ஏற்ற இறக்கங்கள், ரசாயன மாற்றங்கள் மற்றும் உணர்ச்சிகள். உணர்ச்சி உடல் என்பது ஆழ்மனதின் புறநிலை வெளிப்பாடாகும். ஆழ்மனம் அளப்பரிய கர்ம ஞாபகங்களால் ஆளப்படுகிறது. இந்த கர்ம ஞாபகங்கள் உங்கள் அனுமதி இல்லாமலேயே எல்லா நேரமும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது விழிப்புணர்வு இல்லாமல் நிகழும் வெளிப்பாடு என்பதால் நீங்கள் ஒரு பெரும் சொதப்பல் போல உங்களை தோன்ற வைக்கிறது. ஆனால் அதை விழிப்புணர்வான நிகழ்வாக நீங்கள் ஆக்கும்போது அது பயன்மிக்க தகவலாக அமைய முடியும். இந்த மனித அமைப்பில் உள்ள 114 சக்கரங்களில் நாடிகள் சேரும் சக்தி மையங்கள். கர்ம பொருள் குறிப்பிட்ட சில சக்கரங்களை சுற்றி குவிகிறது. இவை உடலில் உள்ள சில மூட்டுகளுடன் கணுக்களுடன் தொடர்புடையவை. காலப்போக்கில் ரசாயனங்கள் இங்கு குவிந்து கொண்டே போகின்றன. நீங்கள் சில சாதாரண பழக்கங்களை மாற்ற மனதளவில் முயற்சி செய்திருந்தாலும் 2 நாட்களிலேயே திரும்பவும் பழைய பழக்கத்திற்குள் சரிந்து விடுகிறீர்கள். கர்ம கட்டுப்பாடுகளை ரசாயன நிலையிலும் மனநிலையிலும் ஒரே நேரத்தில் கையாள வேண்டும். இல்லையென்றால் அவற்றிலிருந்து வெளிவருவது எளிதல்ல. ஹடயோகா என்பது உடலை பல விதங்களில் அசைத்து நீட்டுவது மூலம் முழு விழிப்புணர்வுடன் கர்மாவை உதிர்க்கும் வழியாகும். ஆனால் இதற்கு பயிற்சி அவசியம். வெளிநிலையிலிருந்து உள்நிலைக்கு நகர, உடலிலிருந்து மனதிற்கு நகர ஒரு எளிய பயிற்சி செய்யலாம். உடலின் வெளிப்புற உணர்ச்சிகளிலிருந்து நகர்ந்து உள்ளே குவிந்திருக்கும் ரசாயனங்களை தொட்டு குறிப்பிட்ட ஒரு விதத்தில் மட்டுமே சிந்தித்து இயங்கிக் கொண்டிருக்கும் மனம் வரைக்கும் போக ஒரு எளிய பயிற்சி இதோ. கண்களை மூடி அமரவும். கையை உங்கள் முன்னால் முகம் வரைக்கும் உயர்த்தவும். இப்போது கையில் உள்ள தசைகளை மென்மையாக நீட்டுங்கள். எந்திரம் போல அசைக்காமல் மென்மையாக நீட்டலாம். இப்போது உடலில் பல உணர்ச்சிகளை கவனிப்பீர்கள். இந்த உணர்ச்சிகளை எந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனிக்க முடிகிறதோ அவ்வளவு உன்னிப்பாக கவனியுங்கள். கையை முழுமையாக நீட்டுங்கள். உங்கள் கையில் உள்ள ஒவ்வொரு தசையின் துடிப்பையும் கவனியுங்கள்.
உங்கள் கையில் ஏற்படும் நுண்ணிய உணர்ச்சி கூட உங்களால் கவனிக்க முடிந்தால் இப்போது முழு உடலுக்கும் இதை செய்ய நீங்கள் தயார். கண்கள் தொடர்ந்து மூடியபடியே இருக்கட்டும். இப்போது உடலில் உள்ள ஒவ்வொரு தசையையும் நீட்டுங்கள். அப்படி நீட்டும்போது ஏற்படும் உணர்ச்சிகளை கவனியுங்கள். இதை ஒரு எந்திரத்தனமான பயிற்சியாக மாற்றிவிடாதீர்கள். ஒரு சூட்சுமமான நடனம் போன்ற அசைவு நிகழும்படி அனுமதியுங்கள். மிக மென்மையாக உடலில் உள்ள தசைகளின் ஒவ்வொரு நாரையும் நீட்டி அங்கு ஏற்படும் உணர்ச்சியை கவனியுங்கள். உங்கள் மனநிலையில், உணர்வு நிலையில் நிகழும் ஏற்ற இறக்கங்களால், மாறுபாடுகளால் காலப்போக்கில் உடலில் படிந்திருக்கும் ரசாயன குவியல்களை நீக்க இந்த எளிய பயிற்சி உதவுகிறது. அவற்றை வெளியேற்ற இது ஒரு வழி. இதோடு உங்களுக்குள் படிந்திருக்கும் கர்ம பொருளும் கூடவே சேர்ந்து உதிர்கிறது. இப்படி செய்யும்போது இந்த உலகை நீங்கள் உணரும் விதம், அனுபவிக்கும் விதம் எல்லாமே மாறிப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள் விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள மிகவும் பயனுள்ள வழி இது. பொதுவாக மனிதர்கள் விழிப்புணர்வு இல்லாமலேயே உடலில் வசிக்கின்றனர். ஒரு பல்வலியோ அல்லது முதுகுவலியோ வரும்போதுதான் திடீரென்று அவர்களுக்கு உடல் பற்றிய கவனமே வருகிறது. மற்ற நேரங்களில் கூட உடல் என்பது இருந்தாலும் விழிப்புணர்வில்லாமல் தான் அதில் வசிக்கிறார்கள். அதனால் உடலை கவனிப்பதிலிருந்து ஆரம்பிப்பது விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள மிகவும் எளிய வழிகளில் ஒன்றாகும். விழிப்புணர்வு அங்கேயே நின்றுவிடாது. அது இன்னும் பல பரிணாமங்களுக்குள் ஆழமாக போகிறது. ஆனால் உடலிலிருந்து ஆரம்பிக்கும் போது உடல்தான் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கிறது. அதனால் அதிலிருந்து ஆரம்பிக்கும் போது உங்கள் விழிப்புணர்வை தொடர்ச்சியாக வைத்து கொள்ள பழகும் வாய்ப்பை வழங்குகிறது இது. தலைப்பு: பூத சுத்தி என்ன, எதற்காக? ஒரு மனிதனை ஆக்குவதில் பூத அளவிலான ஞாபகம் பங்கு வகிக்கிறது என்று ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்தோம். மனிதனின் கட்டமைப்பை, இந்த பூமியை, சூரிய மண்டலத்தை, இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே ஆக்குவது பஞ்சபூதங்கள்தான். பஞ்சபூதங்கள் இல்லாமல் படைப்பே இருந்திருக்காது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய வெறும் 5 பூதங்களை கொண்டு உயிரின் பிரமிக்கத்தக்க வேற்றுமைகளை நினைத்து பாருங்கள். படைப்பின் கோடானு கோடி வெளிப்பாடுகளை நம்மை சுற்றி பார்க்கிறோம். அப்படி இருந்தும் 2 பேர் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இந்த அசாதாரணமான வேற்றுமைகளை சாத்தியமாக்குவதுதான் எது?
உள்வாங்கும் தன்மையை பஞ்சபூதங்கள் பெரிதும் கொண்டிருப்பதும் ஞாபகங்களை சேர்த்து கொள்ளும் திறன் கொண்டிருப்பதும் தான் இதற்கு காரணம். காலப்போக்கில் தகவல்களின் ஒரு அடுக்கு, அதாவது கர்ம பொருள் என சொல்லப்படுவது, இந்த பூதங்கள் ஒவ்வொன்றிலும் சேர்கிறது. குறிப்பிட்ட தகவல்களை கொண்ட இந்த அடுக்குகள் இல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் இப்படி முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கவே முடியாது. இப்படியாக கர்மாவை தொடர்ந்து நிலைக்க வைப்பதில் பஞ்சபூதங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. யோகத்தில் பூத சுத்தி என்ற ஒரு முறை இருக்கிறது. இது பஞ்சபூதங்களில் சேர்ந்திருக்கும் தகவல்களை, அதாவது கர்ம பொருளை சுத்தப்படுத்துவது ஆகும். 5 பூதங்களும் தகவல்களை உள்வாங்கி அதை தக்க வைத்துக் கொள்கின்றன. இயல்பாகவே இந்த தகவல்கள் ஒரு நோக்கத்தை உருவாக்குகின்றன. நோக்கம் என்பது வந்தவுடன் இயல்பாகவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட திசையில் நகர ஆரம்பிக்கிறீர்கள். பஞ்சபூதங்களில் பதிந்திருக்கும் இந்த தகவல்களின் அடுக்கை சுத்தப்படுத்துவதன் மூலம் ஒரு மனிதருக்குள் அதிசயமான மாற்றங்களை பூத சுத்தி கொண்டு வர முடியும். ஆசனங்கள், மற்ற பிற ஹடயோகா பயிற்சிகள், பிராணாயாமங்கள், சுவாச பயிற்சிகள், கிரியைகள், உள்நிலை செயல்கள் ஆகிய யோக பயிற்சிகள் ஒவ்வொன்றும் பஞ்சபூதங்களை நமக்குள் சுத்தப்படுத்தும் வழிகளாகத்தான் இருக்கின்றன. அதே சமயம் சக்தி வாய்ந்த விதத்தில் தூய்மைப்படுத்தக்கூடிய நேரடியான பூத சுத்தி முறையும் இருக்கிறது. அதை புத்தகம் மூலம் கற்றுக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவை வெறும் குறிப்புகள் அல்ல, ஒருவருக்குள் பரிமாறப்படும் செயல்முறைகள். ஆனால் இப்படி ஒரு சாத்தியம் இருக்கிறது என்று வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்துவது முக்கியம். இருப்பதிலேயே மிகவும் திறம்பட்ட உள்நிலை சுத்திகரிப்பு முறை இது. இதுவரை கடந்த காலத்தில் எப்போதும் நிகழ்ந்திருப்பதை விடவும் இப்போது நான் அதிகமான பெண்களுக்கு இந்த செயல்முறையில் தீட்சை வழங்கியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இரண்டு பாலினங்களிலும் பஞ்சபூதங்களின் ஆட்டம் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. குறிப்பாக நெருப்பும் நீரும் பெண்ணுடலில் மேலோங்கி இருக்கிறது. பாரம்பரியமான பூத சுத்தி முறை என்பதோ ஆண் சார்ந்ததாக இருக்கிறது. ஆனால் அதை இப்போதைய சூழலுக்கேற்ப பயன்படுத்தி அதே சமயம் இரு பாலினங்களுக்கும் கிடைக்கும்படி நாம் செய்யலாம். நமது இன்றைய காலத்திற்கு இது மிகவும் அவசியம் என்று நான் நினைக்கிறேன். அப்போதுதான் பிரமிக்கத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்த வல்ல இந்த முறையில் யாரும் விட்டு போகாதபடி நாம் உறுதி செய்ய முடியும். காலப்போக்கில் உங்கள் உடலில் இருக்கும் பஞ்சபூதங்கள் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்துடன் ஒத்திசைவில் இருக்கும். அதனால்தான் இந்த செயல்முறை இன்றியமையாததாக ஆகிறது. அவை நீங்கள் விரும்பிய விதத்தில் இயங்க ஆரம்பிக்கும். காலப்போக்கில் உங்களை சுற்றியிருக்கும் பஞ்சபூதங்களின் மீதும் இதன் தாக்கம் இருக்கும். இரண்டு தனி மனிதர்கள் ஒருபோதும் ஒன்றுபோல் இருப்பதே இல்லை. இந்த புரிதலின் அடிப்படையில்தான் நம் பாரம்பரிய மருத்துவ முறைகளான ஆயுர்வேதமும் சித்த மருத்துவமும் அமைந்திருக்கின்றன.
ஒரு மனிதருக்குள் பஞ்சபூதங்கள் செயல்படும் விதமும் இன்னொருவருக்குள் அவை செயல்படும் விதமும் ஒன்று போல் இருக்காது. அதனால் இந்த மருத்துவ முறைகள் தனிநபர்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்படுகின்றன. இவற்றை பொதுமயமாக்குவது மிகவும் கஷ்டம். ஒவ்வொரு நபருக்கும் மருத்துவர் வெவ்வேறு பரிந்துரைகளை கொடுக்கிறார். ஏனென்றால் சிகிச்சை அந்த நோயின் அடிப்படையில் அமைவதில்லை. சிகிச்சை அந்த தனிமனிதரின் கட்டமைப்பை சார்ந்து இருக்கிறது. ஒரே உபாதையை அறிகுறியாக கொண்ட 4 வெவ்வேறு நபர்களுக்கு வெவ்வேறு விதமான சிகிச்சைகள் அளிக்கப்படும். இதன் அடிப்படையில் பஞ்சபூதங்களை பற்றிய ஆழமான புரிதல் இருக்கிறது. எந்த விதத்திலும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்களாக இல்லாத பல பல மனிதர்கள் தங்களை அறியாமலேயே விழிப்புணர்வு இல்லாமல் பூத சுத்தியை செய்யும் வழிகளை அறிந்திருக்கிறார்கள். வியாபாரத்தில், அரசியலில் அல்லது கலைகளில் முன்னிலையில் இருக்கும் மனிதர்கள் சிலருக்கு இந்த திறன் இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அதாவது அவர்கள் ஒரு அறைக்குள் நுழையும் போதே தாங்கள் இருக்கும் விதத்தாலேயே அந்த சூழல் மாறிப்போகும்படி செய்கிறார்கள். தங்களை அறியாமலேயே ஓரளவுக்கு பூத சுத்தி செய்திருப்பதுதான் இதற்கு காரணம். விழிப்புணர்வு இல்லாமல் செய்யப்படும் இதே விஷயம் விழிப்புணர்வோடு செய்யப்படும் போது அதில் மகத்தான சக்தி இருக்கிறது. விழிப்புணர்வுடன் பூத சுத்தி செய்யும் போது பஞ்சபூதங்கள் உங்களுக்குள் செயல்படும் தன்மையை வியப்பூட்டும் விதங்களில் மாற்றிக்கொள்ளும். பூத சுத்தி மூலம் அனைத்திலும் ஆழமான அடிப்படை நிலையில் கர்மாவை நாம் சுத்தம் செய்ய முடியும். திடீரென்று ஒரு நாள் காலையில் தங்கள் மனப்பான்மைகளை மாற்றிக்கொள்வதன் மூலம் மனதை சுத்தம் செய்வோம் என்று சிலர் முடிவெடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் மதியத்திற்குள் அவர்களின் சிந்தனை பழைய வார்ப்பு தடயங்களுக்குள்ளேயே மீண்டும் அமிழ்ந்து விடுகிறது. இந்த காரணத்தால் தான் யோக முறை வெறும் மனதளவில் மட்டும் செயல்படுவதில்லை. மனித மனம் என்பது ஸ்திரம் இல்லாதது, ஊசலாடிக்கொண்டே இருப்பது என்பது தெரிந்த விஷயம்தான் இல்லையா? அதனால் யோக முறைகள் உடலின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருக்கின்றன. பூத சுத்தி என்பது உங்கள் கர்மாவின் அடிவேர்களையே கையாளும் முறையாகும். நான் இப்படிப்பட்ட நபர் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அந்த குணாதிசயங்களை நிர்ணயிக்கும் அச்சு வார்ப்புகளையும் விருப்பு வெறுப்பு சார்ந்து அமைந்திருக்கும் பழைய வாசனைகளையும் கையாளும் முறை பூத சுத்தி. ஒரு மரத்தை அதன் கிளைகளை வெட்டி திருத்தம் செய்தால் அது வீறு கொண்டு மீண்டும் முளைக்கும். ஆனால் அதன் வேர்களை பிடுங்கி எடுத்துவிட்டால் அது முடிந்து போகும். இப்படியாக பூத சுத்தி என்பது மேலோட்டமான மாறுதல் பற்றியது அல்ல. அது அதிரடியான பூரண மாற்றத்தை தரக்கூடியது. நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கும் நல்லது, கெட்டது, அசிங்கமானது அனைத்தின் மீதும் கட்டாயங்களால் நீங்கள் வைத்திருக்கும் பிடியை நீங்களாக விரும்பி விட்டுவிட உதவுவது பூத சுத்தி. இப்போது படைப்பின் ஆதி மூலமே உங்களுக்குள் ஒளி வீசி மிளிர முடியும். நமஸ்காரம்.